உத்தரப்பிரதேசத்தில் நிகழ்ந்த ரயில் விபத்து குறித்து சம்பவ இடத்தில் உள்ள நமது செய்தியாளர் மதியழகனிடம் கூடுதல் விவரங்களை நேரலையில் கேட்கலாம். மதியழகன், சொல்லுங்க, விபத்தில் நசுங்கிய பெட்டிகளில் சிக்கியவர்கள் எல்லோரும் மீட்கப்பட்டுள்ளார்களா? தற்போது அங்கு நிலவும் சூழல் என்ன என்பது பற்றிய விவரங்களை சொல்லுங்க.
அதாவது இந்தூரில் மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரிலிருந்து பீகார் தலைநகர் பட்னாவிற்கு சென்று கொண்டிருந்த விரைவு ரயிலானது இன்று அதிகாலை மூன்று மணி அளவில் உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூர் மாவட்டத்திற்குட்பட்ட புக்கரையான் என்னும் இடத்தில் விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தை பொறுத்தவரைக்கும் மிக கோரமான விபத்து என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். மொத்தம் இந்த ரயில் பெட்டியினுடைய பதினான்கு பெட்டிகள் இருந்தாலும் இந்த பெட்டியினுடைய முன்பதிவு, அதாவது ஸ்லீப்பர் கோச் மற்றும் அதே போல குளிர்சாதன வசதி செய்யப்பட்டுள்ள பெட்டி மட்டும்தான் மிக அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுதும் இரவு நேரமாகியும் தொடர்ந்து விளக்குகளின் உதவியுடன் மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தேசிய பேரிடர் மீட்பு படையினர், இராணுவ படையினர், ரயில்வே பாதுகாப்பு படையினர் உள்ளிட்டோர் தொடர்ந்து மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த மீட்பு பணியானது இன்று நள்ளிரவு வரைக்கும் இரவு முழுவதும் கூட செல்லலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக ஏ த்ரீ கோச், அதாவது குளிர்சாதன பெட்டியில் இருக்கக்கூடிய பி த்ரீ அந்த பெட்டியில் தான் அதிக அளவில் சேதமடைந்திருக்கிறது. தற்பொழுது அந்த பெட்டியை அப்புறப்படுத்தும் பணி தான் நடைபெற்று வருகிறது. அந்த பெட்டியை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்ட பொழுது கடந்த ஒரு ஒரு மணி நேரத்தில் மட்டும் கிட்டத்தட்ட எட்டு உடல்கள் மீட்கப்பட்டு இருக்கிறது. தற்பொழுது உயிரிழந்தவர்களினுடைய எண்ணிக்கை நூற்றி இருபத்தி ஐந்தாக உயர்ந்திருக்கிறது. தொடர்ந்து அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பெட்டிகளை அப்புறப்படுத்தும் பணிகளானது நடைபெற்று வருகிறது. ஒரு இரண்டு அதாவது கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு பெட்டிகள் மட்டுமே இயல்பு நிலையில் இருக்கின்றன. மற்ற பெட்டிகள் அனைத்துமே மிகுந்த ஒரு உருக்குலைந்த நிலையில் தான் காணப்படுகிறது. உருக்குலைந்த பெட்டியில் அடிப்பகுதியில் தான் உடல்கள் தற்பொழுது மீட்கப்பட்டு வருகின்றன. தொடர்ந்து இந்த மீட்கும் பணியானது நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக மிகுந்த அதாவது ஒரு பெட்டியானது ஒன்றன் மீது ஒன்றாக இருக்கிறது. அதனை அப் முழுமையாக அப்புறப்படுத்தப்பட்ட பின்புதான் எந்த அதாவது பலி எண்ணிக்கை எவ்வளவு என்பது குறித்து தெரிய வரும். சிவமயம்,
மதியழகன், தற்போது ரயில்வே அமைச்சர் சுரேஷ் பிரபு சம்பவ இடத்திற்கு வந்து ஆய்வு மேற்கொண்டதாக தகவல் வந்திருக்கு. அது பற்றிய விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது இந்த விபத்து ஏற்பட்டவுடன் இந்த உள்ளூரைச் சேர்ந்த எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் மற்றும் அரசியல்வாதிகள் தொடர்ந்து இந்த பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு வந்தனர். அதே போல மத்திய ரயில்வே துறை இணையமைச்சர் மனோஜ் சின்ஹாவும் இந்த பகுதியில் ஆய்வு மேற்கொண்டார். இதனை அடுத்து த ஒரு சிறிது நேரத்திற்கு முன்பாக மத்திய ரயில்வே துறை அமைச்சர் சுரேஷ் பிரபு இந்த பகுதிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து நிமிடங்களுக்கு மேல் இந்த பகுதியில் ஆய்வு செய்தார். எந்த மாதிரியான பெட்டிகள் பாதிக்கப்பட்டு இருக்கிறது, பாதிப்பின் அளவு என்ன, தற்பொழுது என்ன மாதிரியான அதாவது என்ன மாதிரியான ஏற்பாடுகள் அதாவது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன, ரயில் போக்குவரத்தை சீர் செய்வதற்கும் அதே போல உருக்குலைந்த பெட்டிகளை அப்புறப்படுத்துவதற்கும் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன, என்ன மாதிரியான மீட்பு நடவடிக்கைகள் ஏற்பட்டு இருக்கிறது உள்ளிட்ட நடவடிக்கைகள் குறித்து கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காயமடைந்தவர்களுக்கு உரிய உதவிகள் வழங்கப்படும், அவர்களுக்கு சிகிச்சை உரிய முறையில் அளிக்கப்படும் என தெரிவித்திருக்கிறார். அதே போல இந்த சம்பவம் குறித்து உயர்மட்ட குழு ஒன்று விசாரணை நடத்த உத்தரவிடப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போல பல்வேறு தரப்பினரும் தொடர்ந்து இந்த பகுதியில் ஆய்வு செய்திருக்கிறார்கள். இந்த ரயிலானது இந்தூரிலிருந்து பீகார் தலைநகர் பட்னாவிற்கு சென்று கொண்டிருந்த காரணத்தினால் இதில் பட்னாவை சேர்ந்த பயணிகளும் பயணித்திருக்கிறார்கள். அதன் காரணமாக பட்னாவை, அதாவது பீகாரை சேர்ந்த ஐஜி எஸ் கே சிங்கும் இந்த இடத்தில் ஆய்வு மேற்கொண்டது குறிப்பிடத்தக்கது. சிவமயம்,
மதியழகன், இதுவரைக்கும் நூற்றி இருபத்தி மூன்று பேர் இந்த விபத்துல உயிரிழந்ததா சொல்லப்படுது. இதுல தமிழகத்தை சார்ந்த யாராவது உயிரிழந்திருக்கிறார்களா? அந்த மாதிரியான தகவல் எதுவும் இருந்தா சொல்லுங்க.
அதாவது பலி எண்ணிக்கையானது தற்பொழுது நூற்றி இருபத்தி ஐந்தை எட்டி இருக்கிறது. மேலும் இரண்டு உடல்கள் நான் குறிப்பிட்டது போல அந்த குளிர்சாதன வசதி பெட்டி கொண்ட பி த்ரீ என்ற அந்த பெட்டியிலிருந்து மேலும் இரண்டு உடல்கள் மீட்கப்பட்டு இருக்கிறது. மொத்தம் பலி எண்ணிக்கை நூற்றி இருபத்தி ஐந்தாக உயர்ந்திருக்கிறது. இதை பொறுத்த வரைக்கும், இந்த விபத்தை பொறுத்த வரைக்கும் அதிக அளவில் மத்திய பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தான் அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக பட்னாவை சேர்ந்தவர்கள். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் யாரேனும் இறந்திருக்கிறார்களா அல்லது காயம் ஏற்பட்டு இருக்கிறதா என்று குறித்த தகவல் இதுவரை வெளியாகவில்லை. இது தொடர்பாக தென்னக ரயில்வே, கிழக்கு ரயில்வே தொடர்பு கொண்டு அறிக்கையும் கேட்டிருக்கிறது.